வணக்கம். இது 8ஆம் வகுப்பு இயல் 1 தமிழ் பாடம் Tamil inbham. 8ஆம் வகுப்பு தமிழ் பாடம் முதல் பாடம் Tamil inbham தான் பார்க்க போறோம். நான் எல்லா பாடத்தையும் வாசிச்சு காமிப்பேன். எல்லா பாடத்துக்கான விளக்கமும் உங்களுக்கு கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம பாடத்துக்குள்ள போலாம். Tamil inbham. நுழையும் முன் மொழி கருத்தை அறிவிக்கும் கருவி மட்டும் அன்று. மொழி கருத்தை அறிவிக்கும் கருவி மட்டும் அன்று, அது மக்களின் பண்பாட்டுடன் நெருங்கிய தொடர்புடையது, உணர்வுடன் கலந்தது. தமிழர்கள் தம் தாய்மொழியாகிய தமிழை உயிராக கருதி போற்றி வந்துள்ளனர். புலவர் பலர் தமிழை பல வகையாக வாழ்த்தி பாடியுள்ளனர். அத்தகைய பாடல் ஒன்றை அறிவோம். மொழி எப்பவுமே ஒரு மொழி இருக்கட்டும், அது தமிழா இருக்கட்டும், இந்தியா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், ஒரு மொழின்றது கருத்தை மட்டும் நம்ம சொல்ல வர விஷயத்த மத்தவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதுக்காக உதவுற ஒரு பொருள் கிடையாது. நம்ம பண்பாட்டு கலாச்சாரத்தோட நெருங்கிய தொடர்புடையது, நம்ம உணர்வுகளோடவும் கலந்தது. நிறைய புலவர்கள் தமிழை பத்தி நிறைய புகழ்ந்து பாடல்கள் எழுதி இருக்கிறாங்க. அதுல ஒரு பாடல் தான் இது, Tamil inbham. என்னது? Tamil inbham. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கலி நீங்க தமிழ்மொழி ஓங்க, சூழ்கழி நீங்க தமிழ்மொழி ஓங்கத் துலங்குக வையகமே. சூழ்கலி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினைத்தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. சொல்லை தொல்லை வினைத்தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே. வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. பாரதியார். இந்த பாடலை நமக்கு தந்தருளியவர் பாரதியார். நம்ம திரும்ப வாசிக்கலாமா?
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. வானம் மலர்ந்தது அனைத்தும் மலர்ந்திடு வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினைத்தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே. வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. இந்த பாடலை நமக்காக கொடுத்தவர் பாரதியார். வாங்க, வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. அதாவது தமிழ்மொழி இந்த உலகம் உள்ளவரை நிரந்தரமா வாழணுமா. வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. அதாவது இந்த வானம் எங்கெல்லாம் சூழ்ந்திருக்குதோ அந்த நிலப்பகுதியும் சரி, அந்த வானப்பகுதியிலும் சரி இருக்கிற எல்லாத்தையும் தமிழ் மொழிக்கு தெரியுமா. அப்படிப்பட்ட வளமான மொழி வாழிய வாழியவே. வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. வானம் சூழ்ந்துள்ள நிலப்பகுதி எல்லாத்த பத்தையும் தெளிவா தெரிஞ்சிருக்க, தெளிவான கருத்துக்களை வச்சிருக்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. இசைனா புகழ். அதாவது ஏழ்கடல் வைப்பினும் ஏழு கடலால சூழப்பட்ட நிலப்பகுதியில அதோட இலக்கிய மனம் வந்து பூவாசனை மாதிரி எல்லா கண்டங்களிலும் அந்த ஏழு கடல் தாண்டி எல்லா கண்டங்களிலும் பரவி தமிழ்மொழி வாழிய வாழியவே. ஏழு கடல் சூழ இருக்க நிலப்பகுதியில தன்னோட இலக்கிய வளங்களோட புகழ் வந்து எல்லா நிலப்பரப்புலையும் கடல் தாண்டி பறந்து வீசி தமிழ்மொழி வாழிய வாழியவேன்னு சொல்றாரு. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. எங்க தமிழ்மொழி எப்பவுமே என்றென்றும் இருக்கணும்னு சொல்றாரு. சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே. சூழ்களினா சூழ்ந்துள்ள அறியாமை. சூழ்ந்துள்ள அறியாமை நீங்கணும்னா தமிழ் மொழியில இருக்க கருத்துக்களையும் அறிவையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வையத்தையே வந்து மேம்படுத்தணுமா. அவ்வளவு கருத்துக்களும் அவ்வளவு அறிவும் வந்து தமிழ் மொழியில இருக்கா. சூழ்கழி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. எல்லா அறியாமையும் போக்கணும்னா, எல்லா அறியாமை என்னும் இருளையும் போக்கணும்னா நம்ம தமிழ் மொழியை கற்று தமிழ் மொழியில இருக்க மொழி அறிவை எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து இந்த வையகத்தையே நம்ம வந்து முன்னேற செய்யணுமா. தொல்லை வினைத்தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. அதாவது அறியாமைன்ற ஒரு தொல்லைனா என்ன சொல்றது? தொல்லைனா துன்பம்னு சொல்லுவோம். துன்பம் அதெல்லாம் வந்து எல்லாமே அகன்று தமிழ் மொழியால தமிழ்நாடே வந்து சிறந்து விளங்கணுமா. இப்போ புதிய கருத்துக்களால் வந்து நம்ம பழைய கருத்துக்களால் வந்து நிறைய பிரச்சனைகள் வரும்ல. பழைய கருத்துக்களும் இப்ப இருக்க கருத்துக்களும் ரெண்டும் சேர்ந்து கிளாஷ் ஆகும்போது ஒரு சில விஷயங்களை நம்ம ஏத்துக்குவோம், ஒரு சில விஷயங்களை நம்ம ஏத்துக்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரியான பழைய கருத்துக்கள்னு நம்ம மொழியில இருக்க நல்ல விஷயங்கள் எல்லாம் ஒதுக்காம தொல்லை வினைத்தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. எது உண்மை, எது நமக்கு தேவையான ஒரு விஷயம்னு சொல்லி எல்லாத்தையும் தெளிவா எடுத்துக்கிட்டு நம்ம தமிழ்நாடே வளர்கன்னு சொல்றாங்க. வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழியே. தமிழ்மொழி வாழ்க. வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வானம் அதாவது இந்த வானம் எங்கெல்லாம் படர்ந்து இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த வானமே ஒரு வெற்றிடம். அது எங்கெல்லாம் படர்ந்து இருக்கோ அங்கெல்லாம் இருக்க எல்லா பொருளோட அறிவும் வந்து எல்லா விஷயங்களோட தெளிவும் வந்து தமிழ் மொழியில இருக்கா. அப்படிப்பட்ட தமிழ் மொழி வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பாடலை நமக்கு கொடுத்தவர் பாரதியார். வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே. வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. இசைனா புகழ். எங்கள் தமிழ்மொழி, எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினைத்தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழியே. வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. பாரதியார். அடுத்து நம்ம பார்க்க போறது சொல்லும் பொருளும். நிரந்தரம், நிரந்தரம் காலம் முழுமையும், நிரந்தரம் காலம் முழுமையும். வைப்பு நிலப்பகுதி, வைப்பு நிலப்பகுதி. சூழ்கலி சூழ்ந்துள்ள அறியாமை இருள்.
என்னது? சூழ்கலி சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வன்மொழி வளமை மிக்க மொழி. வன்மொழி வளமை மிக்க மொழி. இசை புகழ். இசை புகழ். தொல்லை பழமை துன்பம். திரும்ப படிக்கிறேன். சொல்லும் பொருளும். நிரந்தரம் காலம் முழுமையும். வைப்பு நிலப்பகுதி. சூழ்கலி சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வன்மொழி வளமை மிக்க மொழி. வளமிக்க மொழி, வளமை மிக்க மொழி எல்லாமே வன்மொழியோட விடைதான். இசை புகழ். தொல்லை பழமை துன்பம். நாம இப்ப பார்க்க போறது பாடலின் பொருளும் நூல்வெளியும் தான். தமிழ்மொழி எக்காலத்தும் நிலை பெற்று வாழ்க. ஆகாயத்தால் சூழப்பட்ட எல்லாவற்றையும் அறிந்து உரைக்கும் வளமான தமிழ்மொழி வாழ்க. ஏழு கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதும் தன் இலக்கிய மனத்தை பரவ செய்து புகழ் கொண்ட தமிழ்மொழி வாழ்க. எங்கள் தாய்மொழியாகிய தமிழ்மொழி உலகம் உள்ளவரையிலும் வாழ்க. எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும். அதனால் தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுதும் சிறப்படைக. பொருந்தாத பழைய கருத்துக்களால் உண்டாகும் துன்பங்கள் நீங்கி தமிழ்நாடு ஒளிர்க. தமிழ்மொழி வாழ்க, தமிழ்மொழி வாழ்க, என்றென்றும் தமிழ்மொழி வாழ்க. வானம் வரை உள்ளடங்கியுள்ள எல்லா பொருண்மைகளையும் அறிந்து மேன்மேலும் வளரும் தமிழ்மொழி வாழ்க. வானம் வரை உள்ளடங்கியுள்ள எல்லா பொருண்மைகளையும் அறிந்து மென்மேலும் வளரும் தமிழ்மொழி வாழ்க. பொருண்மைகள்னா பொருள்கள், பொருண்மைகள்னா பொருள்கள். அதாவது ஒரு விஷயம் அதோட அர்த்தம், முழுதான அர்த்தத்தை தான் பொருண்மைன்னு சொல்லுவாங்க. வானம் வரை உள்ளடங்கிய, அதாவது இந்த வானம் வரை உள்ளடங்கியது எதுனா இந்த உலகம் எல்லாமே, இந்த பிரபஞ்சம் எல்லாமே, இதுல இருக்க பொருட்களை பத்தின உண்மையான தெளிவான கருத்துக்களை கொண்ட தமிழ்மொழி மென்மேலும் வாழ்கன்னு சொல்றாங்க. நூல்வெளி. கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முக ஆற்றல் கொண்டவர் சி. சுப்பிரமணிய பாரதியார். இந்த பாரதியார் சாதாரண மனுஷனா நீங்க நினைச்சிடாதீங்க. இந்த காலத்துல பெண்கள் எப்படி இருக்கணும்னு அந்த காலத்திலேயே சொல்லிட்டு போன மகான் அவரு. உண்மையாவே பெண்களுக்காக போராடின ஒரு ஜீவன் இது. பெண்களுக்காக, பெண் கல்விக்காக, பெண் அடிமையானவள் அல்ல, வணக்கம். இப்ப நம்ம நூல்வெளி பார்க்கலாம். கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முக ஆற்றல் கொண்டவர் சி. சுப்பிரமணிய பாரதியார். இந்தியா, விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர். கவிதைகள் மட்டுமின்றி சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் வசன கவிதைகளையும் சீட்டுக்கவிகளையும் எழுதியவர். சிந்துக்கு தந்தை, சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் பாரதிதாசன் இவரை புகழ்ந்துள்ளார். இப்பாடல் பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் தமிழ்மொழி வாழ்த்து என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. இந்த நூல்வெளி யாரை பத்தினதுன்னா பாரதியாரை பத்தி. பாரதியாரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா பாரதியார் தான் ஒரு ரியல் ஹீரோ. இந்த சினிமால வர ஹீரோவோ அரசியல்வாதிகளோ பாரதியாரோட சுண்டு விரல் நகத்துக்கு கூட சமமானவங்க கிடையாது. பாரதியார்லாம் பெண்கள் முன்னேற்றத்திற்கும் குழந்தைகளுக்கு சமமான கல்வி வேணும்ன்றதுலையும் இந்த நாடு அடிமைப்பட்டு கிடந்ததுலையும் சமுதாய சீர்கேடுகளையும் கொதிச்சு எழுந்து நமக்காக போராடின ஒரு கவிதைகள் மூலியமா பத்திரிகைகள் மூலியமா மக்கள் மனதுல இருக்கிற போராட்ட உணர்ச்சியையும் நல்ல எண்ணங்களையும் தூண்டிவிட்ட ஒரு மனிதர். தன்னுடைய கவிதை மூலியமாகவும் மொழி வாயிலாகவும் மக்களை ஒன்று திரட்டின ஒரு மகான் தான் வந்து பாரதியார். பாரதியார்லாம் வந்து முடிஞ்சா பாரதியாரோட ஆட்டோபயோகிராஃபிலாம் எடுத்து படிங்க. அந்த நீங்க படிச்சு முடிச்ச உடனே கண்டிப்பா ஒரு பாரதியாரோட போட்டோ வாங்கி வீட்டுல வச்சிருப்பீங்க. நிறைய பழைய வீட்டுலலாம் போய் பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம தாத்தா காலத்து தாத்தாவோட நண்பர்கள் வீட்டுலலாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல பாரதியாரோட ஏதோ ஒரு படம் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து அவர் மேல இருந்த இன்ஸ்பிரேஷன், அவர் மேல இருந்த ஒரு பக்தியும் மரியாதையும். இவரு விவேகானந்தர்லாம் வந்து பெரிய மகான்கள். இவங்கெல்லாம் மக்களுக்காக உழைச்சவங்க, மக்களுக்காக உண்மையா போராடின ஹீரோஸ் இவங்கெல்லாம். ஓகேவா? இப்ப நம்ம பார்க்க போறது மதிப்பீடு வினாக்கள் தான். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. வைப்பு. என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்றும் கூட்டல் என்றும், என்று கூட்டல் என்றும். வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வானம் கூட்டல் அளந்தது, வானம் கூட்டல் அளந்தது. அறிந்தது கூட்டல் அனைத்தும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அறிந்ததனைத்தும்.
வானம் கூட்டல் அறிந்த என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வானம் அறிந்த. தமிழ்மொழி பாடலில் இடம்பெற்றுள்ள monai சொற்களை எடுத்தெழுதுக. வாழ்க. monai சொற்கள்னா முதல் எழுத்து ஒன்றாக வர சொற்கள். வாழ்க, வாழிய. வானம் அளந்தது வானம். வன்மொழி, வளர்மொழி. எங்கள், என்றென்றும். ஓகே குட்டீஸ், நீங்க என்ன பண்ணுங்க, தெளிவா இதெல்லாம் எடுத்து எழுதிக்கோங்க. உங்க வேலை நீங்க புக் பேக் எக்ஸசைஸை ஃபில் பண்றது மட்டும்தான். ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு வேற ஏதாவது சப்ஜெக்ட் எடுக்கணும்னா கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்காக எடுக்கிறேன். எந்த லெசன் வேணும், மேக்ஸ் எந்த சாப்டர் வேணும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக அடுத்த நாளே நான் எடுத்து அப்லோட் பண்றேன். இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லெசன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்த வீடியோல அடுத்த லெசனோட உங்களை வந்து பார்க்குறேன் குட்டீஸ். பாய்.